வணக்கம். மீண்டும் ஒரு ஹாட்டி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். இன்னைக்கு ஹாட்டியோட டாபிக் 100 கோடி ரூபாய்க்கு சொத்து விற்ற நடிகை அரசியலில் குதிக்க போகிறாரா? இதுதான் பரபரப்பு செய்தி. 100 கோடி ரூபாய்க்கு நிலத்தை விற்றாங்களா ஒரு நடிகையா? அவ்வளோ பெரிய சொத்து ஒருத்தருக்கு வந்தால் அரசியலில் குதிப்பாங்களா? உண்மைதான், இதெல்லாம் கேள்விதான். ஆனால் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். அந்த நடிகை யார் என்பது கடைசியாக 2 குழு தர நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சமீபத்தில் ஒரு பரபரப்பாக ஒரு செய்தி அடிபடுகிறது. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பிரபலமான முன்னாள் நடிகைக்கு மத்தியில் ஒரு பெரிய பதவி கிடைக்கப் போகிறது என்றெல்லாம் மீடியாவில் இணையதளத்தில் பரபரப்பாக எழுதிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே அப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுதா என்றால் எனக்கு தெரிந்து இல்லை. நடக்கலாமா என்றாலும் அது நடப்பதற்கு வாய்ப்பும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மத்தியில் ஒரு மிகப்பெரிய பதவியை ஏன் இந்த முன்னாள் நடிகைக்கு தூக்கி தர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கேள்வி. சரி, இப்போ நில விவகாரத்துக்கு வந்துடுவோம். அந்த நடிகை ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஆந்திரா, கன்னடா, மலையாளம் எல்லா ஸ்டேட்லேயும் நடித்தவங்க தான். சக்ஸஸ்ஃபுல் நடிகை தான். குழந்தை நட்சத்திரமாக உள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோக்களுடன் வலம் வந்து ஒரு டாப் ஹீரோயினாக இருந்தவர். இப்படிப்பட்டவருக்கு ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஒரு பெரிய நெருக்கடி வந்தது. அதையெல்லாம் கடந்து அவருக்கு சென்னைக்கு பக்கத்தில், அதாவது வண்டலூர் தையூருக்கு இடையே ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் 85 ஏக்கர் நிலம் அவருக்கு சொந்தமானதாக இருந்தது. அந்த 85 ஏக்கர் நிலத்தை மிகப்பெரிய ஒரு தனியார் ரியல் எஸ்டேட் கம்பெனி இந்த நிலத்தை வாங்குகிறோம் என்று சொல்லி பேசி அப்படியே இழுத்து கொண்டே வந்தது. நல்ல வேளையாக அந்த நடிகை அந்த நிறுவனத்திடம் சிக்கவில்லை, எந்த அக்ரிமெண்ட்டும் போடல. இந்த நிலையில் ஒரு மிகப்பெரிய கம்பெனிக்காக ஒரு நபர் அந்த நிலத்தை விலை பேசி 100 கோடி ரூபாய்க்கு வாங்கிக் கொள்வதாக டீல் செய்து பணத்தையும் கொடுத்து லேண்டும் கைமாறிடுச்சு. இப்போ 100 கோடி ரூபாய் வைத்துக்கொண்டு அந்த நடிகை மிக மிக சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தலாம். காரணம், அவருக்கு ஒரே ஒரு மகள், அடலசன்ட் ஏஜ், ஒரு 15 வயசு இருக்கும். இந்த நிலையில் அவர் ஒரு முக்கியமான நடிகை, ஒரு முக்கியமான மத்திய இணையமைச்சர் மூலமாக டெல்லிக்கு அடிக்கடி சென்று வருகிறார். இந்த நிலையில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பதவி கிடைக்கப் போகிறது என்கிறார்கள். எனக்கு தெரிந்த வரையில் இப்படியெல்லாம் பணம் வச்சுக்கிட்டு போய் அரசியலை சிக்கனா என்ன ஆகும்னு தெரியும். பணத்தெல்லாம் பறித்து கொண்டு நடுரோட்டில் ஓட விட்டுருவாங்க. இந்த பணத்தை வைத்து கொண்டு, அதுவும் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டாலே ஒரு பெரும் தொகை வருடத்திற்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட 80 லட்சம் ரூபாய்க்கு மேலே கிடைக்கும். ஒரே ஒரு மகள், செல்ல மகள், அழகான மகள். அந்த மகளையும் ஒரு படத்தில் நடிக்க வச்சாங்க. உண்மையிலே எதுவுமே வேண்டான்னு சொல்லி வர வட்டி பணத்தை வச்சுக்கிட்டு வாழலாம். ஆனால் இவ்வளோ பெரிய பணம் வைத்துக்கொண்டு அரசியலில் ஏதாவது பதவி வாங்கி விடலாம் என்று போனால் இருக்கிற பணமும் போய் அப்புறம் தப்பிக்கவே முடியாது எதில் இருந்தோம். அந்த நடிகை யார்? இதுதான் முக்கியமான விஷயம். 100 கோடி ரூபாய்க்கு ஒரு லக்கி பிரைஸ் கிடைக்கிறது. எப்பயோ வாங்கிய சொத்து 85 ஏக்கர் நிலம் 100 கோடி ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இப்படிப்பட்ட பணத்தை வைத்துக் கொண்டு ஏன் அரசியலுக்கு போகணுன்றதான் எல்லாருடைய கேள்வி. அந்த நடிகை யார்? வேறு யாரும் இல்லை, கண்ணழகி என்று அழைக்கப்படுகிறவர். குழந்தை நட்சத்திரமாக rajinikanth படத்தில் அறிமுகமாகியவர். பின்னால் ரஜினிக்கே ஜோடியாக நடித்தவர் யார் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். பணத்தை வைத்துக்கொண்டு அவர் அரசியலுக்கு போகாமல் தப்பிக்க போகிறாரா அல்லது அரசியலில் சிக்கி தவிக்க போகிறாரா? பொறுத்திருந்து பார்ப்போம்.